தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில் மார்கழி மாதத்தின் சிறப்பானதாக விளங்கும் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவையை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று நான்காவது பாடல் திருப்பாவை ஆண்டாள் அருளியது. ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைக்கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடல்ல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு ஒரு விஷயத்த சொல்லித்தராங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தா, எந்த ஒரு ஜீவனுக்குள்ளும் எந்த ஒரு பொருளுக்குள்ளும் அந்த ஆண்டவன் நிறைந்திருக்கிறான், அதை நாம் மனதார உணர வேண்டும் அப்படின்றத இதுல குறிப்பாக நமக்கு சொல்லித்தராங்க ஆண்டாள். அது எப்படி சொல்லித்தராங்க அப்படின்றத இந்த பாடல்ல பார்க்கலாம். ஆழி மழைக்கண்ணா அப்படின்றாங்க. யார? மேகத்துக்கு பர்ஜன்யன் அப்படின்ற ஒரு அதிபதி இருப்பாரு. அவரை ஆண்டாள் நாச்சியார் ஆழி மழைக்கண்ணா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இப்போ வயசானவங்க இல்லை யாராவது ஹெல்ப் வேணும், பஸ் ஏறும்போது இதை எடுத்து வைப்பா அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க? கண்ணா இதை கொஞ்சம் எடுத்து கொடுப்பா, ராஜா இதை கொஞ்சம் எடுத்து கொடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அது போல் இந்த பர்ஜன்யன் அப்படின்ற அதிபதியை ஆண்டாள் நாச்சியார் கண்ணா அப்படின்னு கூப்பிட்டு தன்னுடைய காரியத்தை சாதித்து கொள்கிறார். ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கை கரவேல், எங்களுக்காக நீ ஒரு உதவி செய்யணும். என்னவா? ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி, அதாவது கடல் நீரை எல்லாம் எவ்வளவுக்கு எவ்வளோ முகர்ந்து எடுத்துக்கொண்டு போக முடியுமோ அவ்வளோ எடுத்துக்கொண்டு போய் ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, இந்த மேகங்களெல்லாம் எப்படி இருக்கணுமா, இந்த ஊழிக்கே முதல்வனாக விளங்கக்கூடிய நாராயணன் திருமேனி போல கருத்து பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில், அதாவது மிகவும் வலிமையான தோள்களை உடைய பத்மநாபன் கையில் இருக்கக்கூடிய சக்கரத்தை போல் மின்ன வேண்டும். எது? மின்னல்கள்லாம் இப்படி மின்ன வேண்டுமா. வலம்புரி போல் நெஞ்சதிருந்து, வலம்புரி சங்கிலிருந்து வரக்கூடிய அந்த சங்கநாதம் போல இடி முழங்கி தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல், ராமபிரானுடைய அந்த வில்லிலிருந்து புறப்படக்கூடிய அம்பானதுக்கு நிழலே இருக்காதாம், அவ்வளோ வேகமாக இருக்குமா. அப்படியான ஒரு மழையை நீ பொழிய வேண்டும் அப்படின்றாங்க. எதற்காக? வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் நல்லபடியாக வாழணும், அவர்களுடைய விவசாயம்லாம் நல்லா செழித்து வளரணும், இந்த பசுக்களெல்லாம் நிறைந்த செல்வமாக விளங்க வேண்டும் அப்படின்ட்டு இந்த உலகத்துக்கு தேவையான மழையை நீ பொழிய வேண்டும் அப்படின்னு பர்ஜன்யன் அதிபதியை ஆண்டாள் நாச்சியார் கேட்டுக்கொள்கிறார். தன்னலமில்லாது இப்படி பொதுநலமாக உலகினில் வாழக்கூடிய மக்களுக்காக ஆண்டாள் நாச்சியார் வேண்டுகிறாள் இல்லையா? அப்போ அந்த நாராயண பெருமான் அதை மனதார பூர்த்தி செய்வான் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடல்ல குறிப்பிடுறாங்க. பாரதி பாட்டுல சொல்றா போல, காக்கை சிறகினிலே நந்தலாலா நிந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா அப்படின்ற போல எந்த ஒரு பொருள்லையும் நாம் இறைவனை கண்டோமானால் பகை வஞ்சம் இதெல்லாம் எதுவும் இல்லாமல் நம்ம அந்த ஜீவன் மீதும் சரி அந்த பொருளின் மீதும் சரி நம்ம அன்பு செலுத்தும் பொழுது அந்த ஆண்டவனை நம்ம காணலாம் அப்படின்ற ஒரு ஆழமான கருத்தை ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடல் மூலமாக நமக்கு குறிப்பாக உணர்த்துகிறார்.
திருவெம்பாவை மாணிக்கவாசகர் அருளியது பாடல் 4. திருச்சிற்றம்பலம். ஒண்ணி திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக் கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடிக் கசிந்துள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக் குறையில் துயிலேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இந்த பாடலோட பொருளாக மாணிக்க வாசகர் என்ன குறிப்பிடுறார் அப்படின்னு பார்க்கலாம். ஒளி சிந்தும் பற்களை உடையவளே, போன பாட்டுல பார்த்தோம் இல்லையா, அது போல அவளுடைய அழகை சொல்லி, அந்த உறங்குகின்ற பெண்ணோட அழகை சொல்லி, உனக்கு இன்னும் பொழுது விடையலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெண் வந்து என்ன சொல்றா அப்படின்னா, அதெல்லாம் இருக்கட்டும், நம்மளுடைய மற்ற எல்லா தோழிகளும் வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு எழுப்ப வந்த தோழிகள் என்ன சொல்றா, நான் எழுப்புவதற்காக நாங்கள் எத்தனை பேர் வந்திருக்கோம் அப்படின்லாம் நாங்கள் எண்ணி பார்க்கல, இப்போ அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, நம்ம வந்து சிவபெருமானை போய் வணங்க வேண்டும், இந்த காலை பொழுதுல நம்ம சிவபெருமானை வணங்க வேண்டும், கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே, அதாவது இந்த டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம போய் சிவபெருமானை வணங்க வேண்டும். சிவபெருமானை எப்படி இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா, விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை, அதாவது விண்ணுக்கொரு மருந்தை அப்படின்னா தேவர்களுக்கெல்லாம் மருந்தாக விளங்கக்கூடிய வைத்தீஸ்வர பெருமான் இருக்கார் இல்லையா, அப்படிப்பட்ட எல்லாவற்றிற்கும் மருந்தாக விளங்கக்கூடிய, எந்த ஒரு கஷ்டம் எந்த ஒரு நோய் வந்தாலும் ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லி நம்ம நீர் அணிந்தோம் அப்படின்னு சொன்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நோயாகப்பட்டது சுக்கு நூறாக உடைந்து போய்விடும் இல்லையா. அப்படிப்பட்ட அந்த மருந்தாக விளங்கக்கூடிய சிவபெருமானை நாம் வணங்க வேண்டும். வேத விழுப்பொருளை, அதாவது தட்சிணாமூர்த்தி வந்து ஆலமரத்தின் அடியிலிருந்து அந்த நால்வருக்கும் என்ன உபதேசிக்கிறார், வேதங்களை உபதேசிக்கிறார் இல்லையா. உபதேசித்த பொழுது அந்த வேதத்துக்கு ஒரு பொருள் இருக்கும் இல்லையா, ஒரு ஒரு அர்த்தம் இருக்கும் இல்லையா, அர்த்தத்திற்கு உருவம் கொடுத்தால் எப்படி இருக்குமோ அதுதான் சிவபெருமான். வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை, கண்ணுக்கு இனியானை அப்படின்னா கண்ணுக்கு அழகா இருப்பார், நம்ம பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்கலாம், சிவபெருமானுடைய அழகை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட அழகு பொருந்திய சிவபெருமானை பாடி கசிந்துள்ளம், அவரை நினைச்சு நினைச்சு நம்மளுடைய மனசு கசியணும். அப்படி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, அதாவது நம்ம சிவபெருமான் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த அன்பாகப்பட்டது எப்படி வெளிப்படணுமா அப்படின்னா, அப்படியே நம்மளுடைய மனசு உருகி அப்படியே கண்ணீரா வெளிப்படுமா. அதை உணர்ந்தவர்களுக்கு நல்லாவே தெரியும். அது நம்மளால சொல்ல முடியாத வார்த்தைகளால, அதை அனுபவிக்கும் பொழுது தான் தெரியும். நீங்க உண்மையான அன்போடு சிவபெருமானை வணங்கும் பொழுது அந்த கண்ணீர் பெருக்கெடுக்கும் அப்படின்னு சொல்றேன். அந்த கசிந்து உள்ளம் சிவபெருமான் மீது பற்றி கொள்ள வேண்டும், அவனுடைய பாதங்களை சரணடைய வேண்டும் அப்படின்னு சொல்றான். உள்நெக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக்குறையில் துயிலேலோர் எம்பாவாய். இப்படிப்பட்ட பெருமகளை கொண்ட சிவபெருமானை நாம வணங்க வேண்டும். நேரத்தை வீணாக்காமல் நம்ம போய் சிவபெருமானை இப்ப வணங்க வேண்டும். எத்தனை பேர்லாம் வந்திருக்காங்கன்ட்டு எண்றதுக்கெல்லாம் இப்ப டைம் இல்லை, நீயே வந்து எண்ணிப்பாரு. அப்படி ரொம்ப கம்மியா இருந்தாங்கன்னா திரும்ப போய் படுத்து தூங்கிக்கோ, இப்ப நமக்கு டைம் இல்லை, வா சிவனை போய் பாடலாம் அப்படின்ட்டு இந்த மற்ற தோழிகள் அந்த தோழிக்கிட்ட சொல்வதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இதுல முக்கியமான ஒரு கருத்து என்ன அப்படின்னா, நம்மளுடைய மனதை ஒருங்கிணைத்து சிவபெருமான் மீது அன்பு செலுத்தி தூய்மையான அன்போடு சிவபெருமானை நினைத்தாலே அப்படியே கண்ணீர் பெருக்கெடுக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த கண்ணீருக்கு விலை மதிப்பே கிடையாது. அப்படி கசிந்து உள்ளம் பாட வேண்டும், சிவபெருமானின் புகழை பாட வேண்டும், அதை கேட்க வேண்டும் அப்படின்னு இதுல மாணிக்க வாசகர் குறிப்பிடுறார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.